வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். இன்றைய ஒரு அன்பரோட கடிதத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ஒரு பெண்மணியின் மகன் சமஸ்கிருதம் விரும்பி ஏற்று படித்து வந்தார். காலேஜுக்கு வரும் பொழுது அவங்க சமஸ்கிருதம் இல்லாத ஒரு காலேஜ், அங்கே சமஸ்கிருதம் கிடையாது. அங்கு காலேஜில் சேர்ந்து படித்து கொண்டு இருக்கும் பொழுது சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்ற ஆவலில் வேறு 3 காலேஜில் அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு காலேஜு. 3 காலேஜில் முயற்சி செய்கிறாங்க அந்த பையனோட அப்பா. அப்போது ஒரு காலேஜில் வர சொல்லியிருக்காங்கன்ட்டு தந்தையும் மகனும் சேர்ந்து அந்த காலேஜில் போகிறாங்க. காலேஜின் முதல்வரிடம் அவங்க தந்தை விபரத்தை சொல்கிறார். அப்போது அந்த முதல்வர் ஏறிட்டு கூட தலையை நிமித்தி கூட பார்க்கல. வேறு காலேஜில் உங்கள் மகன் படிக்கும் பொழுது நீங்கள் ஏன் பாதியிலே இந்த காலேஜ் கேட்குறீங்க என்று அவருக்கு ஒரு நெகட்டலான பதிலை சொல்கிறாரு. எங்களுக்கு சமஸ்கிருதம் வேண்டும், அதனால் தான் நாங்கள் அது ஆரம்பத்திலிருந்தே சமஸ்கிருதம் படித்து வந்ததனால் சமஸ்கிருதம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற அபிப்பிராயத்தில் தான் உங்கள் காலேஜுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் முதல்வர் சொல்கிறாரு, நீங்கள் போங்க நான் சொல்கிறேன் என்று பதிலை சொல்லி அனுப்பிடுறாரு. ஆனால் அவங்க அந்த பையனோட தந்தை மட்டும் ஸ்ரீ அன்னையை முழுமையாக நம்பினார். கண்டிப்பாக என்னுடைய மகனுக்கு நீங்கள் சமஸ்கிருதம் உள்ள கல்லூரியில் இடம் வாங்கி தந்துடுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது என்று உறுதியாக இருந்தார். அந்த உறுதியோடு அவர் எதற்கும் மனம் கலங்காமல் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறார். ஒரு வாரம் கழித்து மீண்டும் அந்த முதல்வரை சந்திக்க சொல்லி அவங்களுக்கு அழைப்பு வருது. உடனே அந்த அழைப்பை ஏற்று முதல்வரை சந்திக்க போகிறாங்க. கரஸ்பாண்டன்ட்டை சென்று ஒரு கடிதம் வாங்கி வந்தால் சீட் தருவதாக கூறி மனம் இறங்கினார் முதல்வர். கல்லூரி தாளாளரும் மனைவி என்பதனால் உடனேயே கடிதத்தை எங்கு கையில் கொடுத்து விட்டார். இப்படி இருக்க ஸ்ரீ அன்னையின் அருளால் தன் மகனுக்கு அதே கல்லூரியில் சீட்டு கிடச்சிருப்பார். மற்றற்ற மகிழ்ச்சி. தன்னுடைய நன்றியை ஸ்ரீ அன்னைக்கு மனது நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தார் அந்த மகனின் தந்தை. அது மட்டும் இல்லை, கல்லூரியிலிருந்து டிசி மற்ற சான்றிதழ்கள் வரல. அதாவது இந்த பையன் முதல்ல படித்த கல்லூரியில் ஸ்ரீ அன்னையை பிரார்த்தனை செய்து ஒரே வாரத்தில் அந்த புது கல்லூரிக்கு சமர்ப்பிக்கணும் இவங்க வந்து சர்டிஃபிகேட்டு, மார்க் லிஸ்டெல்லாம். ஸ்ரீ அன்னையை பிரார்த்தித்து மன உருகி வேண்டி கேட்டுக்கிட்டாரு அந்த பையனோட தந்தை, ஒரு வாரத்தில் தரணுன்ட்டு. ஆனால் படித்த கல்லூரியில் விட்டு மாணவன் செல்வதை விரும்பாத அந்த கல்வி நிர்வாகம் அலைக்கழித்தது. இப்போ வாங்க அப்போ வாங்கன்ட்டு. இவர் முழுவதும் ஸ்ரீ அன்னையே நம்பி அன்னையிடம் பிரார்த்தனை செய்து வந்தார். ஒரு வாரத்திற்குள்ளாகவே அந்த பையன் வந்து அவங்க பையன் படித்த கல்லூரியில் இந்த பையனுடைய மார்க்கு சான்றிதழும் டிசியும் கிடைச்சது. ரொம்பவே சந்தோஷம். ஸ்ரீ அன்னைக்கு கோடான கோடி நன்றியை அவங்க அப்பா தெரிவித்தார். மகன் படித்த பழைய கல்லூரியில் முதல்வர் வந்து அந்த பையனுக்கு அலக்களித்தார். அதாவது சீட்டு கொடுக்காம, டிசி கொடுக்காம, சான்றிதழ் மார்க்கு கொடுக்காம. ஆனால் அந்த தந்தையே, அந்த பையனின் தந்தை மட்டும் ஸ்ரீ அன்னையை முழுமையாக நம்பி நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து வந்தார். தரமாட்டேன் என்று சொன்ன முதல்வரே அந்த பையனுக்கு இந்த கல்லூரியில் டிசி வழங்கி அவன் விரும்பிய கல்லூரியில் சேர்க்க பெரும் உதவியாக இருந்தார். இதுதாங்க ஸ்ரீ அன்னையின் அருள்ன்றது. எப்பவுமே அவங்கள முழுமையாக நம்பிட்டோம்னா நம்மளுடைய நம்பிக்கை எப்பொழுதுமே அவங்க வந்து நம்பிக்கை குறைவாக ஏற்படுத்தவே மாட்டாங்க. நம்மளோட நம்பிக்கை வீணே ஆகாது. அந்த மகனின் தந்தை என்னதான் முதல்வர் வந்து முதல் பழைய கல்லூரி முதல்வர் அலைக்கழித்தாலும் மனம் சலிக்காமல் ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்து வந்தார். ஸ்ரீ அன்னை என்ன செஞ்சாங்க, அந்த அலைக்கழிக்க செய்த அந்த முதல்வரே அந்த பையனுக்கு உதவி செய்கிற மாதிரி செஞ்சிட்டாங்க. இதுதான் ஸ்ரீ அன்னையின் அற்புதம். அது மட்டும் இல்லை, கல்லூரியில் தேர்வு செய்த பிறகு, அந்த மாணவனை தேர்வு செய்த பிறகு கல்லூரி ஓப்பன் ஆகிட்டு 20 நாட்கள் ஆயிருக்கு கல்லூரி திறந்து. ஆனால் இந்த பையன் வந்து கல்லூரி திறந்து அந்த பையனுக்கு 20 நாட்களுக்கு பிறகு தான் அந்த கல்லூரிக்கு சேர இந்த பையன் வந்து கல்லூரி முதல்வரை பார்த்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் 20 நாள் கழித்து தான் அந்த கல்லூரியில் இந்த மாணவன் சேர்ந்தான். ஆனால் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ஸ்ரீ அன்னையின் அருளால் அந்த பையன் வராத நாள் எல்லாம் வந்தது போல் அவங்க வந்து அந்த பையன் வராத நாளில் அவன் அந்த பையன் வரவில்லை என்று குறிப்பிடாமல் அட்டண்டன்ஸ் வந்து போட்டிருக்காங்க எல்லா நாட்களிலும். இதுவும் என்ன சொல்வது, ஸ்ரீ அன்னையின் அருள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆச்சரியம் என்னவென்றால் கட்டணத்தை தவிர எல்லோரும் குறைந்தது ரூபாய் 1000 நன்கொடையாக கொடுக்கணுங்களாம் அந்த கல்லூரிக்கு, கல்லூரி கட்டணத்தை தவிர. இக்கல்லூரியில் ஆனால் நான் கட்டியது வெறும் ஃபீஸ் மட்டுமே. இது எப்படி சாத்தியமானது? ஸ்ரீ அன்னை அருளுக்கு ஈடு இணை உண்டா? ஆனால் இந்த பையன் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பையன் ஸ்ரீ அன்னையின் அருளால் 1000 கட்டணமும் கட்டலை, அதாவது நன்கொடையாக 1000மும் கொடுக்கல, ஃபீஸ் மட்டும் கட்டி அந்த கல்லூரியில் சேர்ந்துருக்காங்க. ஸ்ரீ அன்னையின் அருளுக்கு ஈடு இணை இல்லை. ஆனால் அந்த அருளை பெற இந்த குடும்பத்தினர் பரிபூரணமாக சரணாகதியையும் சமர்ப்பணத்தையும் ஸ்ரீ அன்னைக்கு செய்து பணிந்து பிரார்த்தித்து வந்ததால் வந்த துன்பங்கள் எல்லாம் பனி போல நீங்கிவிட்டன. பிரார்த்திப்பவர்களின் துன்பம் கண்ணீரை துடைத்து அதனை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது ஸ்ரீ அன்னையின் விளையாட்டு. படிப்பிலே சிறப்புற்று பட்டங்கள் பெற்றவர் பலர். ஸ்ரீ அன்னையின் அருளால் தனக்கு ஏற்பட்ட தடைகள் எப்படி நீங்கி தான் பட்டம் பெற முடிந்தது என்பதை தெரிவிக்கும் கடிதங்கள் பல. மாதிரிக்கு இதோ இந்த கடிதம். இதோட தொடர் வந்து நாளை பார்க்கலாம். இந்த பதிவிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை முழுமையாக நம்ம சரணாகதி அடைந்து விட்டால் எப்பேற்பட்ட துன்பங்களில் இருந்தும் நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. அந்த நம்பிக்கை ஒன்றே போதுமுங்க நமக்கு வந்து ஸ்ரீ அன்னையின் அருள் மிக மிக விரைவில் கிடைக்கும். நம்ம கஷ்டம் எல்லாமே மிக விரைவில் பனி போல விலகும் என்பதை ஸ்ரீ அன்னைய நண்பர்கள் பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.